வணக்கம் தம்பி, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் முகமது அக்ஷத்துங்க.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
சத்தியமங்கலத்துல இருந்துங்க.
சத்தியமங்கலத்துல இருந்து வந்திருக்கீங்க. நம்ம வீடியோ பாட்டு வந்தேன்னு சொன்னீங்க, வீடியோ பாட்டு தான் வந்தீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்க?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோங்க.
ரெண்டு குட்டி வாங்குறீங்க. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
நாங்கள் 10,700 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோங்க.
10,700 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அவர் என்ன ரேட்டு சொன்னாரு?
அவர் எவ்வளோ? 13 சொன்னார்.
13,000 ரூபாய் சொல்லி 10,700 ரூபாய்க்கு
ஆ
2,300 ரூபாய் கம்மி பண்ணிக்கிறாரா?
ஆமாங்க.
பரவாயில்ல. இன்னொரு குட்டி எங்கீங்க?
இங்கே வருங்க.
அண்ணா அந்த குட்டியை காட்டுங்க. ஓ சூப்பரா இருக்கு. ரெண்டுமே கடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
ஆமாங்க, ரெண்டுமே கடா குட்டிங்க.
ஓகே ஓகே, பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ, எனக்கு பிடிச்சிருக்கு.
ஏன் இந்த குட்டி வாங்கணும்னு வந்திருக்கிறீங்க?
இது எட்டயபுரம் போட்டு குட்டிங்க.
அதான் வேணுமா உங்களுக்கு? அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு எட்டயபுரம் குட்டியில என்ன ரேட்டுக்கு நான் போயிட்டு இருக்கு?
ஆனால் ஜோடி தம்பிக்கு தான் கம்மியாக கொடுத்துருக்கேன். 10,700 ரூபாயிலிருந்து 13,000 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கேன்.
போயிட்டு இருக்கா? அவரு 10,700
ஜோடி 700 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். ஒரு குட்டி கொஞ்சம் பொடி குட்டியாக கொடுத்தேன், அதனால வந்து ரேட்டு கம்மி.
அதனால ரேட்டு கம்மி பண்ணிட்டீங்க. தம்பிக்கு ஆசைக்காக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே, வார வாரம்.